கவலை எதை சார்ந்துங்க இருக்கு? நம்மளை சார்ந்து, நம்மள குடும்பத்தை சார்ந்து தாங்க இருக்கு. எவ்வளவு சுயநலமான கவலை இல்லையா? ரீசெண்டா நீங்க நியூஸ் பார்த்திருப்பீங்க, ஸ்ரீலங்கால அதிகமான மழையினால நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுங்க. இந்த நிலச்சரிவுல நிறைய ஜனங்கள் உயிரிழந்துட்டாங்கங்க. அவங்களோட வாழ்வாதாரம், அவங்களோட எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்குதுங்க. உலகத்துல இந்த மாதிரி நிறைய பயங்கரமான சம்பவங்கள் நடக்குதுங்க. கொலை, கொள்ளை, சின்ன பிள்ளைங்களை பெண்களை கடத்துறது, பாலியல் பலாத்காரம், விபத்துக்கள், இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குதுங்க. இப்படி நிறைய பயங்கரமான சம்பவங்கள் நடக்குதுங்க. இதுக்காக நம்ம கண்டிப்பா ஜெபிக்கணுங்க. இதெல்லாம் பாக்குறப்போ நம்மளோட கவலைலாம் ஒண்ணுமே இல்லைங்க. பைபிள்ல அழகா ஒரு வசனம் சொல்லுது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் அப்படின்னு போட்டிருக்குதுங்க. நம்மளுக்கு பிரச்சனை வர்றப்போ நம்மளோட பாஸ்ட்டை நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க. இந்த பாஸ்ட்ல ஆண்டவர் என்னோட பிரச்சனைகள்ல எனக்கு எப்படி உதவி செஞ்சாரு அப்படின்னு நினைக்கிறப்போ நம்மளுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வருங்க. இது வரைக்கும் என்னை நடத்தின தேவன் இனிமேலும் என்னை நடத்துவாரு அப்படின்னு தோணுங்க. வசனம் சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் அப்படின்னு போட்டிருக்குதுங்க. உங்க கவலைகள் எல்லாம் அவர் மீது வச்சிருங்க. மனுஷங்க கிட்ட சொல்லாதீங்க. மனுஷங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க பெருசுப்படுத்துவாங்க. ஆண்டவர் கிட்ட சொல்லுங்க. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் உங்களோட பிரச்சனையெல்லாம் எளிதா மாற்றுவாருங்க. ஆமேன்.